ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆவணி மாத ராசி பலன் 2025. கும்பராசி. ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்கப் போகிறது. 2025ஆம் ஆண்டின் ஆவணி மாதத்தில் கும்பராசிக்காரர்களுக்கான பலன்கள், பரிகாரங்கள், ஏற்பட போகும் நன்மைகள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். 2025ஆம் ஆண்டில் ஆவணி மாதம் பிறக்கிறது. சூரியனின் இயக்கத்தை வைத்தே தமிழ் மாதங்கள் பிறக்கின்றன. அதன்படி தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கிறது உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் வலுவாக இருக்கப் போகிறார். இது விசேஷமான அமைப்பாகும். குரு மிதுனத்திலும் சனி மீனத்திலும் சுக்கிரன் புதனின் இயக்கங்கள் கடகத்திலும் சிம்மத்திலும் மாறுகின்றன. கன்னியில் செவ்வாய் இருப்பது நல்ல விசேஷமான நிலையாகும். புதனில் குருவும் செவ்வாயும் கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பாகும். கும்பத்தில் இருக்கும் ராகுவை குரு பார்ப்பது நல்ல மாற்றங்களை தரும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்கிறது. இந்த ஆவணி மாதங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். கும்பராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதியான சூரியன் ஆட்சியாகி ஏழாம் இடத்திலேயே இருந்து ராசியை பார்க்கும் சுப மாதமாக இருக்கும். கணவன் மனைவி உறவில் சிக்கல் பாதிப்புகளை சந்தித்து வந்திருப்பீர்கள். மூன்றாவது நபர்களால் உங்கள் துணையை தப்பாக நினைத்து பிரிந்து போகலாம் என்ற நிலை இருந்திருக்கும். ஆனால் அந்த நிலைகள் எல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் கணவன் மனைவி ஒன்று சேரும் சூழல் உண்டாகும். பிரியலாம் என்று நினைத்த கணவன் மனைவி கூட மீண்டும் இணையும் அமைப்பு உண்டாகும். கடந்த 2 வருடங்களில் காதலில் தோல்வியடைந்து புலம்பி இருப்பீர்கள். இனி உங்களுக்கு புதிய காதலுக்குள் நுழையும் வாய்ப்புகள் ஏற்படும். நல்ல விதமாக வாழ்க்கையை தொடங்குவதற்கு அச்சாரம் போடுவீர்கள். மதிப்பு மரியாதை கௌரவம் அதிகரிக்கும். 5ஆம் இடத்தில் இருந்து குரு ராசியை பார்க்கிறார். 6ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது பரவாயில்லை என்கிற நிலை ஏற்படும். வீடு, வாகனம், தொழில் விரிவுபடுத்த கடன் கிடைக்கவில்லை என்று வருந்தி கொண்டிருந்தவர்களுக்கு மிகப்பெரிய புதிய கடன்கள், நல்ல கடன்கள், வட்டி குறைவான கடன்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மனதில் சாந்தம் ஏற்படும். மார்ச் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு சுறுசுறுப்புடன் செயல்பட ஆரம்பித்திருப்பீர்கள். இது மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு தொடரும். கஷ்டங்கள், சவால்கள், புதிய பாதிப்புகள் எதுவும் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். 8ஆம் இடத்தில் செவ்வாய் மறைந்து 2ஆம் இடத்தை பார்ப்பதால் வாய்த்துடுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புள்ளதால் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
வளர்ச்சிக்காக கடன்களை வாங்குவீர்கள். சின்ன விஷயங்களை பேசுவது கூட பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதால் வாக்கில் இனிமையாக கடைபிடிப்பது நல்லது. பேச்சின் மூலமாக விரோதம் வரக்கூடிய அமைப்புள்ளதால் மிகுந்த கவனம் தேவை. குடும்பத்தினர், உறவினர், பெரியவர்கள், நண்பர்கள் என யாரிடம் பேசினாலும் மனது புண்படும்படி பேசாமல் இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.